சிறுமியை கொன்று சிறுமியின் தலையை வெட்டி நடு ரோட்டில் வைத்த கொடூர கொலைகாரனை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்க்குற இந்த கொடூர கொலைகாரன் சொந்த ஊர் சேலம் மாவட்டம் தளவாய்ப்பட்டி கிராமத்தை சேர்ந்த ஒரு டிரைவர். இவர் பேர் வந்து தினேஷ்குமார். இவரது வீட்டுக்கு அருகே உள்ள, அதாவது இவர் வீட்டுக்கு அருகே உள்ள ஒரு சிறுமியை தான் இவர் கொலை செய்திருக்கார். இதுக்கான காரணத்தை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது இவர் வீட்டு அருகே உள்ள வீட்டுக்கு பூ பறிக்க வந்த, அவர் வீட்டுக்கு பூ பறிக்க வந்த அந்த பகுதியை சேர்ந்த, அதாவது பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு சிறுமி பூ பறிக்கும் பொழுது இந்த தினேஷ் என்பவர் அந்த குழந்தையை பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காரு. இவர் வந்து ரெகுலராக அந்த குழந்தைக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கவே அந்த குழந்தை தன் அம்மாவிடம் சொல்லி அழுதிருக்கு. அப்போது அந்த குழந்தையை மிரட்டி இருக்காரு. இவர் மிரட்டி மிரட்டி அந்த குழந்தையை வற்புறுத்தியிருக்காரு. இதை கோபம் தாங்க முடியாம அந்த பெற்றோர்களும் இவரை கண்டித்திருக்காங்க. இவர் ஒரு நாள் என்ன பண்ணிக்கிறாருன்னா, போதையில அந்த சிறுமியின் வீட்டிற்கே சென்று அவங்க அம்மா கண் முன்னாடியே அந்த குழந்தையை அடித்து அருவாளால் வெட்ட போயிருக்காரு. இதை தடுக்க முயன்ற அவங்க அம்மா அவர்களையும் இவர் அரிவாளால் வெட்டியதனால இவங்க நிலை தடுமாறி வீட்டின் ஓரமாக கீழே விழுந்திருக்காங்க. அப்போது அந்த சிறுமியை அந்த கொலகார தினேஷ் இவர் சிறுமியை கழுத்தை வெட்டி தலையை துண்டாக்கி நடு ரோட்டில், அதாவது அவங்க வசிக்கிற அந்த கிராமத்து நடு ரோட்டில் அந்த தலையை வச்சுட்டு போயிருக்காருங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான செயல்னு பாருங்க. ஒரு சிறுமியை நீ பலாத்காரம் செய்ய முயற்சித்தது தவறு இல்லாமல் அந்த சிறுமி ஒத்துக்காததுனால வீட்டில் சொன்னதுனால அந்த சிறுமியே கொலை பண்ணுற அளவுக்கு இவர் வந்து துணிஞ்சிருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அந்த பகுதியை சேர்ந்த காவல்துறை அவரை உடனடியாக விசாரித்து கைது செய்கிறாங்க. கைது செய்து அவருக்கு போக்கோ சட்டத்தின் கீழ் தான் கைது செய்கிறாங்க. கைது செய்த பிறகு அவருக்கு வந்து தூக்கு தண்டனை விதிக்கிறாங்க. அதாவது இவருக்கு எப்போ தூக்கு தண்டனை விதிக்கிறாங்கன்னா, இந்த சம்பவம் நடந்தது வந்து 2018 தான் அக்டோபர் மாதத்துல நடந்திருக்குங்க. இவருக்கு வந்து 22ஆம் தேதி ஏப்ரல் 26 தீர்ப்பளிக்கிறாங்க தூக்கு தண்டனைன்னு. தற்போது இப்போ 2025 தற்போது 28ஆம் தேதி அவருக்கு வந்து அந்த தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைக்கிறாங்க. இது பற்றி பேசவே எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு சிறுமியை தலையை துண்டித்து ஒரு கொடூர கொலைகாரனுக்கு ஒரு தூக்கு தண்டனை விதிக்காமல் அதனை ஆயுள் தண்டனையாக குறைக்கிறாங்க. இது எவ்வளோ ஒரு சட்டம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு மன நெகிழ்ச்சியான சம்பவம். இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் நம்ம வானூர் தாலுகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஏன் பதிவிடுறேன்னா, இது போன்ற ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. நடந்தால் என்ன பண்ணலாம்? பொதுமக்களாகிய உங்கள் கருத்தை பதிவிடுங்கள்.